அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான குண்டலகேசி. இந்த நூல் ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தது. இந்த நூலை எழுதினவர் நாதகுத்தனார். சரி, முதல்ல குண்டலகேசி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். குண்டலம்ங்கிறது காதில் அணியிற ஒரு அணிகலன். இது எப்படி இருக்கும் அப்படின்னா சுருண்டு வளைவான வடிவத்தில் இருக்கும். கேசம்ன்றது கூந்தல். சுருண்ட கூந்தலுடைய ஒரு பெண்ணை பற்றின கதை தான் இந்த குண்டலகேசி. குண்டலகேசியோட உண்மையான பேர் என்னன்னா பத்தா தீசா. இவங்க ஒரு வணிக குலத்தை சேர்ந்த பணக்கார வீட்டு பெண். இவங்க பெரிய பொண்ணானதுக்கப்புறம் தான் வீட்டு முன்னாடி நின்று தான் சக தோழிகளோட பேசி விளையாடிட்டு இருக்காங்க. அப்போது அரசவை காவலாளிகள் ரெண்டு பேர் ஒரு திருடனை கூட்டிட்டு போகிறாங்க. அந்த திருடனோட பேர் சத்துவான். இவன் பார்க்கறதுக்கு அழகாவும் பொலிவோடவும் இருப்பான். இவனை பார்த்த பத்தா தீசாவுக்கு அவன் மேலே காதல் வந்துடுது. இதை போயிட்டு தான் அப்பா கிட்ட சொல்கிறாங்க. தான் அப்பா கிட்ட எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, அவனை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்குறாங்க. அப்பாவும் தான் பொண்ணோட ஆசையை அவனை கூட்டிகிட்டு வந்து தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் இவங்களுக்கு தெரிய வர்றது மறுபடியும் திருட்டு தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்காருன்னு. குண்டலகேசி தான் கணவர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, திருந்தி வாழுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை அதிகமாகிறப்போ குண்டலகேசி அவரை பார்த்து, நான் ஒரு திருடனை கல்யாணம் பண்ணது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோவத்தில் இருந்த சத்துவான் இவளை கொன்னுடணும்னு முடிவு பண்ணிட்டு ஒரு நாள் குண்டலகேசியை மலை உச்சிக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கேருந்து அவளை தள்ளி விடுறதுக்கு மலை உச்சிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு குண்டலகேசி கிட்ட சொல்கிறாரு, நான் இப்போ உன்னை கீழே தள்ளி விட்டு கொல்ல போகிறேன்னு. குண்டலகேசி பயப்படாமல், நான் உங்களை கடவுளுக்கு நிகராக நினைக்கிறேன், நான் உங்களை மூணு வாட்டி சுற்றி வந்துட்டு நான் செத்து போகிறேன்னு சொல்கிறாங்க. அவனும் நீ சாக தானே போகிற, சரி சுற்றிக்கோன்னு சொல்லி அனுமதி கொடுக்குறான். குண்டலகேசி ரெண்டு முறை அவனை சுற்றி வந்துட்டு மூணாவது முறை சுற்றுறப்போ அவனை மலை உச்சியிலேருந்து கீழே தள்ளிவிட்டு கொன்னுடுறாங்க. இதால் மன உளைச்சலான குண்டலகேசி தன்னோட கூந்தலெல்லாம் சரியாக பாதுகாக்காம தன்னையும் சுத்தப்படுத்திக்காம பித்து பிடித்தது போல் இருக்காங்க. அப்போ அவங்களோட கூந்தல் வந்து சுருண்டு குண்டல வடிவத்துக்கு வந்துடுது. அதனால தான் இந்த நூலோட பேர் குண்டலகேசி. குண்டலகேசி பின்னால் தனக்கு நிம்மதி வேணும், அமைதி வேணும்னு சொல்லி பௌத்த மதத்தை சார்ந்து வாழ்கிறாங்க. இதுதான் இந்த நூலோட விளக்க உரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் Subscribe பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.